அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து அபிராமி அந்தாதியில் பார்த்திங்கன்னா பிள்ளைகள் நல்லவர்களாக வளர ஐம்பத்தி ஒன்பதாவது பதிவு பார்க்குறோம். இதில் வந்து அபிராமி தாயே, நீண்ட கரும்பு வில்லையும் ஐவகை மலர்களையும் கொண்டவளே, உன்னை தவிர வேறொரு புகலிடம் இல்லை என்று தெரிந்தும் உன்னிடம் தவநெறிகளை பயிலாமலும் நெஞ்சகணத்து நினைக்காமலும் இருக்கிறேன். அதற்காக நீ என்னை தண்டிக்கக்கூடாது. புறக்கணிக்காமல் எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பேதைகளாகிய பஞ்சம் நாடக்கூடிய மெல்லிய அடிகளை உடைய பெண்கள் தாங்கள் பெற்ற குழந்தைகளை தண்டிக்க மாட்டார்கள் அல்லவா? அதே போன்று நீயும் என்னை தண்டிக்காமல் அருள வேண்டும் என்று கூறி அபிராமியை பற்றி பாடும் ஒரு பாடல்.
தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லதென்று உந்தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பு மிக்கலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரை.